Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இருளும் உங்களுக்கு வெளிச்சமே. ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒம்பது பதினோராவது வசனம். இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாயிருக்கும். வெளிச்சத்தின் பிள்ளைகளே, எல்லாருடைய வாழ்விலும் ராக்காலம் என்ற ஒரு காலம் உண்டு. இந்த காலத்தை தாண்டி போக முடியாது, கடந்துதான் போக வேண்டும். உருவம் நடந்துதான் போக வேண்டும். ஆனால் நற்செய்தி என்னவென்றால், இப்படிப்பட்ட காலத்திலும் தேவ மக்கள் தனியாக பயணிப்பதில்லை. விட்டு விலகாத தேவன் கூடவேதான் வருகிறார். அவருக்கு இரவும் பகலும் சரி, எல்லாம் வெளிச்சம்தான். ஏன் அவரே கூடவே இருப்பதால் எதற்கு ராக்காலம், ஏன் இதை அனுமதிக்க வேண்டும் என்பதற்கு பல முறை செய்தியின் மூலம் பதில் கொடுத்திருந்தாலும் இப்போது பதில் தருவது செய்தியின் கோர்வைக்கு அவசியமாயிருக்கிறது. இது வாழ்வின் யதார்த்தம், கற்றுக்கொள்ளக்கூடிய பீரியட், மறக்க முடியாத விலையேறப்பெற்ற பாடம் செழிப்பின் வெளிச்சத்தின் காலத்தில் கிடைப்பது இல்லை. விதை எப்படி மண்ணுக்குள் புதைந்து தன் சாரத்தை இழந்து செத்து பின் புதிய மேனியோடு புது பொழிவோடு வெளியே வருகிறதோ அப்படி விதைக்கு மண்ணிற்குள் புதைந்து இருக்கும் காலம் ராக்காலம், டார்மெண்ட்ரி பீரியட் என்று சொல்லுகிறோம். அதேதான் மனிதனுக்கும். இக்காலத்தில் தான் நமது அற்புத பண்பு ஆவியின் ஒன்பது கனிகளும் உருவாகிறது, பண்படுத்தப்படுகிறோம். இக்காலத்தில் நாம் எப்படி நம்மையும் கர்த்தரையும் வெளிப்படுத்துகிறோம், கர்த்தரை எப்படி பிடித்து கொள்கிறோம் அல்லது விட்டு விழுகிறோமா? விசுவாசத்தின் பரீட்சையின் காலம். ஆக பட்டாம்பூச்சியாய் வெளியே வருவதற்கு முன்னே கூட்டுப்புழு பார்க்க அசிங்கமாகத்தான் இருக்கும். ஆனால் கூட்டுப்புழு பீரியடு உண்டு, யாரும் தொட விரும்ப மாட்டார்கள். அப்படித்தான் ராக்காலத்தில் இருக்கும் நம்மோடும் பழக மாட்டார்கள். உறவு இல்லை என்பார்கள், தூரத்து உறவு என்பார்கள். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறோமா அல்லது அழுது புலம்பிக் கொண்டு உட்கார்ந்து விடுகிறோமா என்று பார்ப்பதற்குத்தான் காலம். தாவீது சொல்கிறான், ராக்காலத்தில் என் கை மடங்காமல் விரிந்திருக்கும் உம்மை நோக்கி என்கிறான். தாவீதின் வாழ்வில் எத்தனையோ ராக்காலம். ஆனால் அவன் இதில் பழக்கப்பட்டவன் போல, நான் எழும்புவேன், ஜீவனுள்ளோர் தேசத்திலே நடப்பேன், என் கொம்பு உயரும், துன்மார்க்கனுக்கு எதிரிக்கு சாத்தானுக்கு நீதி சரிக்கட்டுதலை நான் காண்பேன் என்று ராக்காலத்தில் தான் நம்பிக்கை அறிக்கை செய்தான். நடந்ததா இல்லையா? நடந்தது, அத்தனையும் நடந்தது. ராக்காலத்தில் தான் நான் இன்னும் துதிப்பேன், உம்முடைய துதி என் வாயில் இருக்கும், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம் என்றான். அவன் சங்கீதங்களை எல்லாம் படித்து பாருங்கள், துள்ளி குதிக்கலாம். நாம் தாவீதை பார்த்து, எப்படியப்பா உனக்கு இத்தனை நம்பிக்கை உற்சாகம், காடு காடாய் போகிறாயே, காலில் செருப்பு கூட இல்லை என்று வாசித்தோமே, எப்படி இப்படிப்பட்ட மகா ராக்காலத்தில் எப்படி உனக்கு வருகிறது நம்பிக்கை என்று கேட்டால் அவன் சொல்லுவான், கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். ஆம், நான் விசுவாசிக்கிறேன், ஆகையால் பேசுகிறேன் என்பான்.
சங்கீதம் இருபத்தி ஏழு பதிமூணு பதினாலு வசனங்கள். எப்படி உனக்கு இத்தனை விசுவாசம் வந்தது என்று கேட்டால் சொல்லுவான். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து மூணு. உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருள நிச்சயமான கிருபைகள், அதாவது அவரது வார்த்தை, அவரது கிருபை எனக்கு போதுமானது என்பான். மக்களே, விசுவாசம் கேள்வியினாலே வரும். எதை கேட்பதினால்? தேவனுடைய வார்த்தையை கேட்பதினால். கட்டளையும் வார்த்தை தான், வாக்குத்தத்தமும் வார்த்தை தான், அவரது மகிமையை பேசுவதும் வார்த்தை தான். இந்த வார்த்தைக்குள் தான் ஒளி, ஜீவன் இருக்கிறது. யோவான் ஒன்று நாலு. இது ராக்காலத்திலே நம்மோடு தான் இருக்கிறது. இருளானது இதை பற்றி கொள்ளவில்லை. யோவான் ஒன்று அஞ்சு. நாம் எத்தனை இருளுக்குள் இருந்தாலும் ஜீவன் தரும் வார்த்தை நமக்குள் தான் இருக்கிறது. ஆவியானவர் நமக்குள் தான் இருக்கிறார். ஏன் இக்காலத்தில் பல பேர் எழுந்திருக்க முடியாதபடி அமுங்கி போய்விடுகிறார்கள்? இவர்கள் தேவன் தங்களுக்கு தீமை செய்து விட்டார், தீங்கு இழைத்து விட்டார், ஏமாற்றி விட்டார் என்றோ, அல்லது இவர்கள் செய்த பாவத்தால் இது தண்டனையோ என்று குழம்பிக் கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட காலத்தில் இருந்து கொண்டு இந்த செய்தியை கேட்பீர்களாயின் இப்படிப்பட்ட குழப்பங்கள் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். உங்களது நம்பிக்கையை காட்டும் காலம் இது. விசுவாசை அறிக்கை செய்து அடைந்து விட்டேன் என்ற மகிழ்ச்சியில் இருங்கள். யாபேசுடைய ஜெபத்தை பாருங்கள். ஒன்று நாளாகும் நாலு பத்து. அவன் தாய் அவனை துக்கத்தோடு பெற்றெடுத்தேன் என்று இப்படி பெயரிட்டாள். மார்க்கு பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்களை கர்த்தர் சொல்வதை திரும்ப திரும்ப வாசியுங்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் இன்னும் துதியுங்கள், கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். இதை நீங்கள் சம்பாதிக்க முடியாது. கேளுங்கள், கிருபையா நிரப்புவார். தாங்கிக் கொள்ள பலன் தருவார், தப்பித்துக் கொள்ள பலன் தருவார், காத்திருக்க பலன் தருவார், இன்னும் நம்பிக்கையோடு இருக்க கிருபை தருவார். இந்த கிருபை உங்களை அவரை இன்னும் தேட, நம்பிக்கையோடு இருக்க, ஜெபிக்க, காத்திருக்க உதவும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டு. சாட்சியாயிருங்கள். உங்களை பற்றி மக்கள் இப்படி சொல்ல வேண்டும், அவரை பாருங்கள், கஷ்ட நேரத்திலும் சிரித்த முகத்தோடு தன் வேலையை அசதி இல்லாமல் பார்க்கிறார். எத்தனை நம்பிக்கையாய் பேசுகிறார், தேவனை தேடுவதில் வைராக்கியமாய் இருக்கிறார் என்று மக்கள் இந்த வெளிச்சத்தை உங்களில் காண வேண்டும். அவர் உங்களுக்குள் தான் இருக்கிறார் என்ற வெளிச்சத்தை பல வழிகளிலும் காட்டுங்கள். கர்த்தர் இதில் பிரியமோ பிரியம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் உங்கள் லேசான உபத்திரவம். இப்படி காத்திருக்கிறவர்கள் நம்பிக்கையோடு அவரையே பற்றி கொண்டு இருந்தவர்கள் தோற்றார்கள் என்பதை மனுக்குலம் ஒரு நாளும் அடையாளம் காட்ட முடியாது. இருளை வெளிச்சமாக்குகிறவர், இருளிலிருந்தே வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்கிறவர், உங்கள் நீதியை நியாயத்தை பட்ட பகலைப் போல விளங்க பண்ணுவார். என்ன நீதி, என்ன நியாயம்? நீங்கள் அந்த நேரத்திலும் அவரை துதித்தீர்களே, சத்தியத்தில் நடந்தீர்களே, பொய் சொல்லாமல் இருந்தீர்களே, தேவனுக்கு பயப்பட்டீர்களே, ஒன்றையும் விடாமல் செய்தீர்களே, அந்த நியாயம் பட்ட பகலை போல விளங்க பண்ணுவார். எப்படி ஆசீர்வதித்து உயர்த்தி விடுவித்து இவருக்கு கர்த்தர் செய்தது நியாயமே என்று சொல்லும் வகையில் செய்வார். அதிசயங்களை காண்பீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது மகிமையின் வெளிச்சம் எங்கள் மேல் உதிக்கட்டும், உதிக்கும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.